உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் பச்சை கற்பூரம் இருந்தால் உடனே இதை செய்யுங்கள், உங்கள் வீட்டில் எப்பொழுதும் பணம் பெருகி கொண்டே இருக்கும். பச்சை கற்பூரத்தை வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
எல்லாருமே ஆசைப்படக்கூடியது நல்ல தேவையான அளவுக்கு நமக்கு பணம் இருக்கணும். பணம் இல்லாத ஒரு நிலைமை நமக்கு வந்து எப்போவுமே இருக்கக்கூடாது. கையில் எப்போவுமே பணம் புழங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். அதை நிறைவேற்றுறதுக்காக நம்ம எல்லாருமே கடினமாக வேலை பார்த்தா கூட சில நேரத்தில் நம்ம உழைக்கக்கூடிய அந்த உழைப்புக்கேற்ற பலன் வந்து சில சமயத்தில் கிடைக்காம இருக்கும். ஒருவேளை அப்படி கிடைச்சாலுமே அதில் வந்து நமக்கு எந்த ஒரு பயனும் இல்லாமல் போயிடும். வீண் செலவுகள் அதிகமாகும். இப்படி பல விஷயங்களால் நம்ம தேடி தேடி சம்பாதிச்ச பணம் எல்லாமே ஒரு வகையில் நமக்கு செலவாகிக்கிட்டே இருக்கும். வரதும் தெரில போகிறதும் தெரில அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆன்மீக ரீதியாக ஒரு சில சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்யும் போது அது வந்து நல்ல ஒரு பலனை நமக்கு நிச்சயமாக கொடுக்கும். வீண் செலவுகளை குறைக்க ஆரம்பிக்கும். அப்படி உங்கள் வீட்டில் பணம் என்றைக்குமே நிறைஞ்சு இருக்கிறதுக்கான ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். இதுக்கு வந்து நமக்கு முக்கியமாக பச்சை கற்பூரம் அப்படின்றது கண்டிப்பாக தேவை. பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது இருக்கக்கூடிய இடத்துல நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக பணம் வந்து வீண் செலவு அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். இப்போ இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த துணிக்கு மேலே பச்சை கற்பூரத்தை ஒரு துண்டு வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு 3 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சம் விபூதி இதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு அந்த துணியில் இது எல்லா பொருட்களுமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுடுங்க. 3 ஏலக்காய், 3 கிராம்பு, பச்சை கற்பூரம், கொஞ்சமாக விபூதி, இது எல்லாமே சேர்த்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி நம்ம பூஜை ரூமில் எப்போவுமே வச்சுக்கணும். பொதுவாக நம்ம பூஜை ரூமில் எப்போவுமே விளக்கேற்றுவோம் இல்லைங்களா? விளக்கேற்றி முடித்து சாம்பிராணி பற்றி இது எல்லாமே காட்டுவோம். அப்படி காட்டும்போது அந்த மூட்டைக்குமே நம்ம வந்து காட்டி தினமும் பூஜை செய்துட்டு வர வர நமக்கு நல்ல ஒரு சுபிக்ஷம் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி இதை எப்போ மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றுங்க. மாற்றும் போது இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கால் மிதி படாத இடத்துல போற்றலாம். இதே மாதிரி இன்னொரு பரிகாரமும் இருக்குது. இது ரெண்டில் உங்களுக்கு எது வசதியோ அதை நீங்கள் வந்து செய்யலாம். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக பன்னீர் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையுமே வந்து அந்த கண்ணாடி பவுலில் நீங்கள் வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றா போட்டுருங்க. போட்டதுக்கப்புறமா இதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குபேர மூலையில் வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பணம் எங்கே அதிகமாக புழங்குவீங்களோ அதுக்கு பக்கத்தில் நீங்கள் வந்து வச்சுடுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை இதை நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் முக்கியமாக இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து நல்ல பண வரவு அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். பண தேவைகள் அப்படின்றது நிச்சயமாக நிறைவேறும்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.